ஸ்ரீமத் பகவத் கீதை ஞான விஞ்ஞான யோகம். மேலும் சத்துவ ரஜோ தமோ குணங்களில் உண்டான உணர்வுகள் எல்லாம் என்னிடத்துலேருந்து தோன்றியவைதான்னு நீ தெரிஞ்சுக்கணும். அவை என்னை சார்ந்தாலும் நான் அவற்றை சாரவில்லை. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். மேகத்துக்கு காரணமும் ஆதாரமும் வானம். ஆனால் வானம் அந்த மேகத்தில் சிறிதளவு கூட ஒட்டிக்கிட்டு இல்லை. அப்படி தான் பரமாத்மாவும். இம்முக்குணங்களால் மயக்கத்தால் இவ்வுலகம் தமக்கும் மேலாகிய என்ன அறியாதிருக்கிறது. என்ன முக்குணங்கள்? சத்துவ ரஜோ தமோ குணங்கள். இந்த மூணு குணத்தினால தான் இந்த உலகம் என்ன அறியாமல் இருக்குது. உலகிற்கு அப்பாற்பட்ட தெய்வீகமான மிகவும் அற்புதமான மாயாசக்தி என்னுடையது. என்னுடையது எப்படிப்பட்ட சக்தி? மாயாசக்தி. யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது, ஒரு அற்புதமான சக்தி. இந்த முக்குண மாயை, இந்த மூணு குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாயை கடப்பதற்கு அரிதானது. அதை தாண்டி வர முடியல. ஆனால் என்னையே எப்போதும் புகலிடமாய் கொண்டவர்கள் இந்த மாயையை கடந்துடுறாங்க. இறைவனுடைய மாயை அசுரர்களின் மாயையைப் போல சாதாரணமானது அல்ல, முற்றிலும் தனித்தன்மை உடையது. தாமே அதற்கு தலைவன் என்பதால் தம்முடைய உதவியின்றி யாரும் அதை கடக்க முடியாது. அப்ப பகவானையே சிந்தித்து எல்லாம் அவர் விதித்தபடி நடக்கிறது என்று எல்லா விதத்திலுமே பகவானிடத்தில் நிலைநிறுத்துகிறவர்கள் எப்போதும் பகவானை புகலிடமாய் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறார். மாயையோட தொடர்புலேருந்து முழுமையாக விடுபட்டு செல்லணும்னா, மாயைக்கு அப்பாற்பட்ட பரமாத்மா அடையணும்னா அந்த மாயையே கடக்கணும். புகழடைதல் உரிய உபாயம் என்கிறார் பகவான். புகழ் அடையணும், மொத்தமாக சரண்டர் ஆகணும். கிருஷ்ணரை கட்டி போட்டது சகாதேவன் ஒருத்தர் தான், மற்றவங்களால் கட்டி போட முடியல. அந்த அன்பு, எல்லையில்லாத அன்பு, அன்கண்டிஷ்னல் லவ்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஈசனை புகழாய் கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள் என்ற கேள்வி வரும். அதுக்கு பகவான் பதில் சொல்கிறார். மாயையினால் அறிவிழந்தவர்களும் அசுரத்தன்மை கொண்டவர்களும் மனிதரில் கடைத்தரமானவரும் இழிச்செயல் புரிவோரும் என்னை வழிபடுவதில்லை. இறைவனை யார் யார் வழிபடலைன்னா மாயையினால் அறிவிழந்தவர்கள். அவருக்கு பகவான் தான் எல்லாம் தெரியும், ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்க அதை மறந்துடுறாங்க. அசுரத்தன்மை கொண்டவர்கள், மனிதரில் கடைத்தரமானவர், மட்டமான மனிதர்கள், இழி செயல் புரிவோர், கெட்டது செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வழிபடுறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாயினால் அறிவிழக்கிறாங்கன்னா அது எப்படி சொல்கிறதுன்னா, மனிதனுக்கு இரவு பகல் போல நல்லது கெட்டது ரெண்டுமே வந்துட்டு தான் இருக்கும். மனிதன் என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டால், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்ததுன்னு கேட்குறான். எனக்கே இந்த கஷ்டம் வந்ததுன்னு எல்லாருமே கேட்குறாங்க, கேட்காத ஆள் இல்லை. ஏன்? யாருக்குமே கஷ்டம் பிடிக்கல, சௌகரியமாக இருக்கணுன்றாங்க. ஆனால் இரவு வந்தால் பகல் வரதான் செய்யும், பகல் வந்தால் இரவு வரதான் செய்யும். ஒரு சக்கரம் இருக்குது, வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று இல்லை என்றால் எந்த வண்டி ஓடும் அப்படின்னு ஒரு கண்ணதாசனுடைய அருமையான பாட்டு இருக்கு. ஒரு வாழ்க்கையிலையும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும். அதனால தான் நம்ம சாப்பாட்டு முறையை அற்புதமாக செஞ்சுருப்பாங்க தமிழர்கள். அறிவோட உச்சம். எடுத்த உடனே ஒரு சாதம், கூட்டு, பொரியல் இப்படி வச்சுட்டு சாம்பார் சாதம் நல்லா காரமாக, அடுத்தது ரசம், அதுக்கப்புறம் ஒரு பாயசம் இல்லைன்னா ஒரு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் ஒரு மோர். அப்போ அவன் காரத்தையும் சாப்பிட்றாங்க, ஸ்வீட்டையும் சாப்பிட்றாங்க. ஒருத்தர் கேட்பார், தினம் ஸ்வீட் சாப்பிட்றோமா அப்படின்னு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேயே ஸ்வீட் நிறையா இருக்குது. என்ன பச்சரிசியில் சாப்பிட்டா என்னது, சுகர் ஏறுதுன்றாங்க. எது சாப்பிட்டாலும் சுகர் ஏற தான் செய்யும். சுகர் குறையணுன்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணணும், நடக்கணும். நடக்க முடியாதவங்க வீட்டில் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணணும். ஏன்னா இந்த சுகருங்கிறது உடல் உழைப்புனால் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்க ஒழிய மற்றதில் குறையறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குது. குறையாதுன்னு சொல்லலை, கம்மியாக இருக்குது. ஏன்னா மனிதன் ஆசையில் ஏதாவது ஒரு சின்ன சாக்லேட் சாப்பிட்டா கூட திரும்ப அது ஏறி போடுது. ஆக இந்த மாயையினால் அறிவிழந்தவர்கள் கடவுளை இல்லைன்றாங்க. எதனால் அவங்களுக்கு அறிவு இழக்குது? அவங்க எதிர்பாராத துன்பம் ஒன்று வந்துட்டா எனக்கு இந்த துன்பம் கொடுத்ததுனால நான் கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன்றாங்க. சரி, துன்பம் யாருக்கு இல்லை? ஒரு பெண்மணி புத்தர்கிட்ட வந்து சொல்கிறா, ஐயா என் புள்ள இறந்துட்டான், அவனை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்குறா. உடனே புத்தர் சொல்கிறார், யாராவது ஒரு வீட்டில் இறக்காதவங்க வீடு இருந்தால் அங்கேருந்து ஒரு டம்ளரில் அரிசி வாங்கிட்டு வா, அவன் பிள்ளைய காப்பாற்றுறேன்றார். இந்த அம்மா போய் எல்லா இடத்துக்கும் எங்கேயுமே இல்லை. ஏன்னா யார் வந்தாலும் அவங்க போய் தான் ஆகணும். என்ன அப்போ இறைவன் வந்து படைக்கும் போதே முடிக்கிற நாளையுமே எழுதி வச்சிட்டார். அழிவே இல்லாதது இறைவன் ஒருத்தர் தான். இன்னும் 1000 இல்லை, 50,000 இல்லை, பல கோடி நூறாயிரம் போனாலும் இறைவன் இருப்பார். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுன்னு இறைவனை வந்து வணங்குவாங்க. அவ்வளோ ஒரு இறைவனை நம்ம வணங்குறதுனால நம்ம மனம் அமைதி அடையும், சிந்தனைகள் தெளிவாகும், வாழ்க்கை எளிமையாகும்.